அனைவருக்கும் வணக்கம். ஹானர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஒரு நாள் அந்த ஹானர் பண்ணுறதோடு நம்ம மறக்கிறத விட அடுத்த ஒரு எக்ஸாம் வர்ற வரைக்கும் பிள்ளைங்க வந்து தாம் ஹானர் வாங்கினதை வந்து நினைவு வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் என்னோடய இந்த சின்ன முயற்சி. என்னோடய கிளாஸில் டாப் 10 மார்க்ஸ் வாங்கினவங்கள இதில் அழகாக பேஸ்ட் பண்ணி வைக்க போகிறேன். எதுக்காக இந்த இதில் வந்து ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நடந்தது quarterly exam, next half yearly exam வர்ற வரைக்கும் இதை என் கிளாஸில் நல்ல ஒரு இடத்துல விசிபிள் பண்ணி வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இதை பார்க்கும்போது ஒவ்வொரு டைமும் பசங்களுக்கு பாரு என்னோடய ஃபோட்டோ இருக்குது, என்னோடய ஃபோட்டோ இருக்குது, நான் அடுத்த டைம் வரும்போது ஃபஸ்ட்டு ஃபோட்டோவாக என் ஃபோட்டோ வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்கக்கிட்ட வரும். இன்னொன்று, இதில் ஃபோட்டோ இல்லாதவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அடுத்த டைம் நான் நல்லா படித்து இல்லை எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல என்னோடய ஃபோட்டோவை நான் வந்து பேஸ்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தூண்டலாம். நம்மளால் முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் இதை பார்க்கும்போது என் மாணவர்களுக்கு நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளோட ஒரு பரிசு கொடுத்ததோடு முடிச்சிட்டா அது வந்து அடுத்த டைம் நினைவு இருக்காது. நம்ம பிள்ளைங்க ஒரு 2-3 நாட்கள்லேயே மறந்துடுவாங்க. ஸோ இதை வந்து ஞாபகார்த்தமாக நம்ம பேஸ்ட் பண்ணி வைக்கும்போது ஒவ்வொரு பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். மார்க் வாங்கினவங்க பார்க்கும்போதெல்லாம் ஏய் என் ஃபோட்டோ இருக்குது, என் ஃபோட்டோ இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த ஐடியா எப்படி இருக்குது? இதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.